Hi friends, welcome back to my channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய தோட்டத்தில் ஒரு சின்ன தொட்டியில் வந்து white longan செடி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சுச்சு. சரி, எத்தனை பிஞ்சு பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் பிடிச்சி இன்னைக்கு அழகாக வளர்ந்து இன்னைக்கு வந்து அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு, அதாவது சென்னை கிளைமேட்டுக்கு லிச்சி போன்ற பழம்லாம் வந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி லோகன்லாம் நல்லாவே வருது. அதுக்கு ஒரு உதாரணமாக இன்னைக்கு ஒரு பழம் பழுத்திருக்கு. அதை எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு என் பையனை விட்டு அந்த பழத்தை பறிச்சிடுறா, அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லு அப்படின்னு சொன்னேன். அவனும் ரொம்ப அழகாக ஓப்பன் பண்ணி அதை எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, அம்மா நல்லா இனிப்பாக இருக்குமா அப்படின்னு சொன்னான். நானுமே வாங்கி அதை கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம இனிப்பாக இருக்குது. இன்னும் செடி வளர வளர நமக்கு நிறைய காய்கள் கொடுக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் டிப்ஸுக்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.